பெண் என்றா உடல் மட்டுமே இல்ல, முதல்ல இந்த கட்டுக்குள்ளிருந்து நாமே வெளிவர வேண்டும் என்று கூட நான் நினைக்கிறது உண்டு. எல்லாருமே படிக்கணும் தாங்க, ஆனா ஆண்களை விடவும் பெண்கள் கூட படிக்கணும். ஏன்னா ஆண்களை விடவும் இங்கு பெண்களுக்கு சந்திக்க வேண்டிய பிரச்சனைகள் இருக்கிறது. என்ன சமுதாயமாக இருந்தாலும் இல்ல எவ்வளவு துறையில் ஒரு ஆண் படித்தவனாக மேல்மட்டத்துல எப்படி இருந்தவனாக இருந்தாலும் கூட ஒரு குழந்தை வளர்ப்பு என்று வருகின்ற கணத்தில் அந்த பொறுப்பை ஒரு பெண்ணுக்குத்தான் இந்த சமூகம் கொடுக்கிறது. நீங்க கற்புன்னு சொல்லக்கூடியது எல்லாமே ஒரு பெண்ணினுடைய குறிப்பிட்ட உறுப்புக்குள் புகுத்தப்பட்டு அந்த உறுப்பு சேதமடைஞ்சிருச்சுன்னா அந்த பெண் கற்பிழந்தவள் என்று பேசக்கூடிய அபத்தத்தில் இருக்கிறோம் அப்படிங்கிறது மாறணும். இந்த புத்தகம் அந்த தெளிவை நமக்கு கொடுக்கும். இந்த அட்டைப்படத்தை பார்த்த கணத்தில் ஒரு சின்ன அதிர்வை தரக்கூடிய ஒரு நூல். பாலியல் துன்புறுத்தல்னு ஒரு குழந்தைக்கு வந்தா இன்றைய காலகட்டத்துல அது பெண் ஆண் என்று பேதம் இல்லை, ஆண் குழந்தைகளுக்கும் இது நிகழுதுன்னு இதுல எழுதி. இந்த அவையில் நிறைந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் என் பணிவான வணக்கம். எல்லோருக்குமே மகளிர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்களுக்கும் சேர்த்துத்தான். எல்லா ஆண்களுக்குள்ளும் ஒரு பெண்மை இருக்கிறது, எல்லா பெண்களுக்குள்ளும் ஒரு பேராண்மை ஒளிந்திருக்கிறது. அதனால அது இருவருக்குமானதுதான். ஒன்றை உயர்த்த வேண்டும் என்பதற்காக இன்னொன்றை தாழ்த்த வேண்டும் என்பது பொருள் இல்லை. என்னளவில் யாரோ ஒரு ஆணால் நிகழக்கூடிய ஏதோ ஒரு பெண்ணுக்குன்னா கூட நிற்கக்கூடிய ஒருவராக, அது தகப்பனாக, தோழனாக, சகோதரனாக, ஆசிரியராக, மகனாக, யாரோ ஒருவராக இன்னொரு ஆண் நம் கூட எப்போதுமே ஏதோ ஒரு கணத்தில் கைகோர்த்து கொண்டுதான் இருக்கிறார். அதனால இந்த நல்ல நாள் என்பது மகளிரை கொண்டாடுவதற்கு மட்டுமல்ல, அப்படி எங்களுக்கு பின்னால், எங்களுக்கு முன்னால் எங்களை வழிநடத்தக்கூடிய, எங்களோடு உடன் வரக்கூடிய, தோளோடு தோள் நின்று பயணிக்கக்கூடிய அத்தனை ஆண்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்ளக்கூடிய நாளாகவும் இந்த நாளை நான் இன்றைக்கு பயன்படுத்திக் கொள்கிறேன். உங்கள் அனைவருக்கும் என் நன்றி. நல்ல தொடக்கம் தொடங்கி வச்சிருக்காங்க அம்மா. எனக்கு அவங்க கல்வியை பத்தி சொல்லும் போது என்னளவில் இதை சொல்லி தொடங்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். 17 வயதில் என் பாட்டிக்கு திருமணமாகி 2 குழந்தைகள் இருந்தன. 17 வயதில் என் பாட்டிக்கு திருமணமாகி 2 குழந்தைகள் இருந்தன. 17 வயதில் என் அம்மாவுக்கு திருமணமாகி ஒரு குழந்தை இருந்தது. 17 வயதில் எனக்கு திருமணமாகிவிட்டது. இன்றைக்கு 17 வயதில் என் மகள் படித்துக் கொண்டிருக்கிறாள். ஒரு 17 வயதில் ஒரு பெண் படிப்பதற்கு எனக்கு தெரிந்த அளவில் 3 தலைமுறை பெண்கள் கஷ்டப்பட வேண்டிய சூழலில் நாம் இருக்கிறோம். விருப்பப்பட்ட படிப்பை அது கூட இன்றைக்கு இந்த தலைமுறையில இன்னும் சில குழந்தைகளுக்கு அது கிடைக்கவில்லை என்று வருத்தமா தான் இருக்கு. யோசிச்சு பார்த்தோம்னா ஒரு ஆய்வு என்ன சொல்லுது, லட்சக்கணக்கான குழந்தைகளுக்கு இன்றைக்கும் பள்ளிக்கல்வி கூட கிடைக்காத சூழ்நிலையில் நாம் இருக்கிறோம் என்றால் கிடைத்திருக்கக்கூடிய நாம் அந்த வாய்ப்பை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பது மிக முக்கியமான ஒன்று இன்றைய காலகட்டத்தில். அதனால எல்லோரும் எந்த சூழலிலும் எல்லாருமே படிக்கணும் தாங்க. ஆனா ஆண்களை விடவும் பெண்கள் கூட படிக்கணும். ஏன்னா ஆண்களை விடவும் இங்கு பெண்களுக்கு சந்திக்க வேண்டிய பிரச்சனைகள் இருக்கிறது. ஒன்று, இந்த தினத்தை கொண்டாடுவதற்கான மிக முக்கியமாக இன்னொரு புள்ளியாக நான் என்னளவில் பார்ப்பது, என்ன சமுதாயமாக இருந்தாலும் இல்லை எவ்வளவு துறையில் ஒரு ஆண் படித்தவனாக மேல்மட்டத்துல எப்படி இருந்தவனாக இருந்தாலும் கூட ஒரு குழந்தை வளர்ப்பு என்று வருகின்ற கணத்தில் அந்த பொறுப்பை ஒரு பெண்ணுக்குத்தான் இந்த சமூகம் கொடுக்கிறது.
நாம முன்னேறணும், நாம படிக்கணும், நமக்கான புரிதல் வேண்டும் என்பதற்கெல்லாம் பின்னாலும் அடுத்த தலைமுறையை உருவாக்க வேண்டிய அடிப்படை பொறுப்பை இந்த சமூகம் இன்றைக்கும் பெண்ணிடத்தில் தான் கொடுத்திருக்கிறது. அடுத்த தலைமுறையை வளர்க்க வேண்டும், அவர்களை சரியா வழிநடத்த வேண்டும் என்பதற்காக வேணும் நாம இன்னும் அதிகமாக படிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அந்த புரிதலோடு அந்த தெளிவோடு நாம் பயணிக்க வேண்டும் என்கின்ற என்னுடைய வேண்டுகோளை வைத்து இந்த நூலை தொடங்குகிறேன். இந்த துணிச்சல்காரிக்கு முதலில் என் வாழ்த்துக்களும் பாராட்டு. இந்த அட்டைப்படத்தை பார்த்த கணத்தில் எல்லாரும் வாங்கி படிங்க, அவசியம் படிக்கணும் தான். இது ஒரு சின்ன அதிர்வை தரக்கூடிய ஒரு நூல். பல விஷயங்களுக்காக இந்த நூல் எனக்கு பிடித்திருக்கிறது. அதுல மிக முக்கியமான சில விஷயங்களை உங்களோடு நான் பகிர வேண்டும். ஒன்று, இந்த அட்டைப்படத்தை பார்த்த கணத்துல 2016ல ஹிந்தியில அக்கீரான்னு ஒரு படம் வந்ததுங்க. அது 2011ல மௌனகுருன்னு ஒரு படம் தமிழ்ல வந்தது. ஒரு நல்ல படம். நான் அந்த படத்தை மிஸ் பண்ணிட்டேன்னு ஜீவா ஒரு பேட்டியில கொடுத்திருப்பாரு. அருள்நிதி நடிச்சு அந்த படம் வந்திருக்கும், நல்ல படம். அதே படத்தை ஹிந்தியில அருள்நிதி பண்ண ரோல சோனாக்ஷி பண்ணியிருப்பாங்க, லீட் ரோல் எடுத்து பண்ணியிருப்பாங்க. அந்த பெண்ணுக்கு கிட்டத்தட்ட இதுல பொருந்தி இருக்கக்கூடிய, இந்த படத்துல இருக்கக்கூடிய அத்தனை கதாபாத்திரங்களும் பொருந்தி இருக்கக்கூடிய ஒன்றாக அது இருக்கும். அந்த பொண்ணு பாய் கட் தான் வச்சிருக்கும். இப்படி இந்த மாதிரி கட்லாம் பண்ணிட்டு, அதுக்கு பேரு கூட பாய் கட்னு ஏன் வச்சாங்கன்னு எனக்கு தெரியல. அந்த மாதிரி ஒரு முடியெல்லாம் எனக்கு தொந்தரவா தான் இருக்கு அப்படின்னு. அந்த படம் தொடங்கும் போதே இப்படிதான் தொடங்கும். சின்ன குழந்தை தான் வீட்டுக்கு பக்கத்துல இருக்க பெரிய அக்கா கிட்ட ஒரு பையன் வம்பிழுத்துட்டு அந்த பெண் ஒத்துழைக்கலைங்கிறதுக்காக அந்த பொண்ணுக்கு மூஞ்சில வந்துட்டு ஆசிடை ஊத்திட்டு போயிடுவாங்க. இதை அந்த குழந்தை பார்த்து வளரும். அந்த குழந்தை மறுகணம் இதை பார்த்து இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்கிறப்போ அந்த பெண்ணுக்கு வந்து கராத்தே தெரியும். கிட்டத்தட்ட இந்த போஸ்ட்ல தாங்க அந்த படத்துல அந்த சீன் இருக்கும். அந்த அந்த படம் பேசுகிற கதை வேறு, ஆனால் தொடக்கம் இப்படித்தான் இருக்கும். எனக்கு இதை பார்த்த உடனே அதுதான் தோணுச்சு தோழர். அப்படி ஒரு பெண் வந்து ஒரு துணிச்சல்கரமாக அந்த படத்தை நீங்க பார்த்துட்டு நமக்கு வெளியில வரும்போது என்ன ஒரு புரிதலோ என்ன ஒரு தெளிவு இருக்கோ அத இந்த வயசுல நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டியது முக்கியம் என்று இந்த படத்துல இந்த கதையில அவங்க பேசுறாங்க. முதல்ல எனக்கு இதுல பிடிச்சதுங்க, பாலியல் துன்புறுத்தல்னு ஒரு குழந்தைக்கு வந்தா இன்றைய காலகட்டத்துல அது பெண் ஆண் என்று பேதம் இல்லை, ஆண் குழந்தைகளுக்கும் இது நிகழுதுன்னு இதுல எழுதியிருக்காங்க. நம்ம பையனை பெத்துட்டோம், நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ற மாதிரி இருக்க முடியல, இது ஆணுக்கும் இங்கே நடக்குது அப்படின்னு குழந்தைமை என்று வருகின்ற பொழுது இதுல ஆண் பெண்கிற வேறுபாடே இல்லை என்கின்ற அடிப்படையை வெளிப்படையாக பேசியிருக்கிறார். ஆண் குழந்தை பெண் குழந்தைன்னு இல்லைங்க, அது குழந்தை. அதுக்கு உடல் அளவுல எந்த துன்பம் வந்தாலும் அது கஷ்டம்தான், அது அதிகப்படியான பாதிப்பை அதற்கு கொடுக்கும் தான். இன்றைக்கும் உடலை சுமப்பவர்களாக, எனக்கு இந்த கதையை படிச்சுட்டு அது வருத்தமாக இருந்தது தோழர். என்னன்னா, உடலை சுமப்பவர்களாக பெண்கள் தான் இருக்கிறோம்னா இன்றைக்கு ஆண் குழந்தைகளும் கூட அதற்கு உள்ளாகிறார்கள் அப்படிங்கிறது இவ்வளவு நாள் நம்ம படிச்ச எழுதின எல்லாவற்றையும் கேள்விக்கு உள்ளாகுது.
இன்னைக்கு இவங்க பேசும்போது சொன்னாங்க, 3 வயது குழந்தையையும் 16 வயது இளைஞன் செய்த ஒரு செயலையும் ஒப்பிட்டு ஒரு ஆட்சியர் பேசுகிறாருன்னா அவருடைய கல்வியே எனக்கு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இப்ப இங்க கல்விங்கிறது என்ன, வெறும் டிகிரின்றதா, அதுதானா படிப்புங்கிறது, அவ்வளவுதானா படிப்பு, அதுக்கு தானா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வியை இந்த ஒரு ஆட்சி பொறுப்பில் இருக்கக்கூடிய, ஏன்னா இன்றைக்கு அதிகமா உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு பதவி, பல பேர் அதுக்காக போராடுறாங்க, பல பேர் அதுக்காக நிறைய முறை தோல்வியை தழுவியும் தொடர்ந்து எழுதிக்கிட்டே இருக்காங்க. அப்படி இத்தனை ஃபில்ட்ரேட் பண்ணி வரக்கூடிய ஒருத்தர், உச்சபட்ச அறிவினுடைய முழுமையா ஒருத்தனை பார்த்துதான் நீங்க IASன்னு ஒருத்தர் வெளியில கொண்டு வர்றீங்க. அப்படிப்பட்ட ஒருத்தருக்கு மனதளவில் அவர் இப்படித்தான் இருக்கிறார்னா, இன்றைக்கு எனக்கு என்ன தோணுதுன்னா, நீங்கள் வைக்கக்கூடிய வைவாக்கள் எல்லாம் அவர்களுடைய மூளையை பேசுகிறதை தவிர, புத்தியை பேசுவதை தவிர, அவனுடைய அடிப்படையில் மனசுல அவன் எப்படி இருக்கான்னு பேசவே இல்லை. அப்ப அடுத்த முறை நீங்க UPSC-ல கொண்டு வரக்கூடிய மிக முக்கியமான ஒன்றாக ஒரு அடிப்படையில அவன் உளவியல் எப்படி இருக்கிறது, அவன் எந்த மாதிரி மனுஷனா இருக்காங்கிறத பேசணும்னு இன்னைக்கு இவங்க தொடங்கும் போது எனக்கு அதுதான் தோணுச்சு. இந்த கதைங்க, ஒரு 9ஆம் வகுப்பு பெண் எப்படிப்பட்ட பெண்ணாக இருக்கிறார், ஒரே நேரத்துல ஒரு எழுத்தாளராக 2 கோட்ல பயணிக்கிறதுங்கிறது எனக்கு பிடிச்சிருந்தது ஒன்று. அப்புறம் நாவல்னு சொன்ன உடனே நமக்கு ஒரு பிரம்மாண்டம் இருக்குங்க. நாவல்னு அந்த இப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும்னு மிகப்பெரிய பிரம்மாண்டம். நான் யோசிச்சேன், ஒரு பெரிய கோவிலா இருந்தாலும் மாளிகையா இருந்தாலும் மண்டபமா இருந்தாலும் அதை திறக்கக்கூடிய சாவி இவ்வளவுதான் இருக்கு. அப்படி குழந்தைகளுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய ஒரு நூல் நாவலாக நான் கேட்டேன், ஏன் தோழர் நீங்க சின்ன நாவலா இப்படி எழுதியிருக்கீங்க? இல்ல தோழர், இதை என்னால ஒரு சிறுகதைக்குள்ள கொண்டு வர முடியல இந்த விஷயங்களை, இதை நாவலா சொல்லணும் அப்படின்னு. எனக்கு அவங்க கிட்ட என்னன்னா, இதை ஒரு பெண் எழுதி இருக்கிறதுங்கிறது உச்சம். ஏன்னா தயங்குற விஷயங்க, நம்மளை சுத்தி இன்னமும் தயக்கம் இருக்கு. நம்ம வீட்டுல ஒரு சின்ன நாப்கின் பேட் வாங்கிட்டு வர சொல்றதுக்கு கூட சத்தமா சொல்ல முடியாத சூழல்ல தான் நம்ம இருக்கோம். அதை சத்தமா சொல்ல முடியாத ஒரு அசிங்கமாக அருவருக்கத்தக்க ஒன்றாக பார்க்கக்கூடிய சூழல்ல தான் இவ்வளவு பேசியதற்கு பிறகும் நாம் இருக்கிறோம். அப்படி இருக்கக்கூடிய இடத்தில் ஒரு பெண் அதையெல்லாம் உடைச்சு வெளியில தள்ளிட்டு, இங்க பார் ஒரு குழந்தைக்கு இப்படி நடக்குது அப்படின்னு எழுதியிருக்கக்கூடிய ஒன்று மிக முக்கியமானது. இதுல 2 விஷயங்கள் என்ன அப்படின்னா, ஒரு பெண் குழந்தைய உதாரணம் காட்டுறாங்க. அந்த இன்றைக்கு குழந்தைகள் எப்படி இருக்கிறார்கள் அப்படின்னு மதுமிதாங்கிற ஒரு கதாபாத்திரத்தின் வழியாக ஒரு குழந்தை எப்படி இருக்கிறதுன்னு காட்டுறாங்க. அதே நேரத்துல இன்னொன்றை காட்டுறாங்க, நிலாங்கிற பெண் குழந்தை எப்படி இன்றைக்கு பெண் குழந்தைகள் இருக்க வேண்டும், அவர்கள் எப்படி வளர வேண்டும் என்கின்ற ஒரு தெளிவை, ஒரு தீர்வை. எப்பவுமே அது ரொம்ப முக்கியமானது. ஒரு குழப்பத்தை குழந்தைகள் இடத்துல நீங்க ஒண்ணு கொடுக்கும் போது ஒரு நல்ல முடிவை நீங்க கண்டிப்பா கொண்டு போய் கொடுக்கணும். ஏன்னா கதை நிகழ்த்தக்கூடியதுங்கிறது ஒரு மனுஷனுக்குள்ள மிகப்பெரிய ஒன்று. அது மகாத்மா தொடங்கி நமக்கு எல்லாருக்குமே சொல்றதுதான். ஒரு கதை தான் என்னைய மாத்துச்சுன்னு சொல்ற அளவுக்கு தான் நம்ம இருக்கோம். அப்போ ஒரு கதை ஒரு மனிதனுக்குள் நிகழ்த்தக்கூடிய ஒன்று இருக்குல்ல, அது மிக பிரம்மாண்டமானதுங்க, அது மறக்கவே மறக்காது. அப்படி இந்த புத்தகத்தை குழந்தைகள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டிய ஒன்றாக இதுல அவர் சொல்லி இருக்கக்கூடியது, ஒரு பெண்ணுக்கும் ஒரு ஆண் குழந்தைக்கும், ஒரு 2 குழந்தைங்களுக்கு, ஒரு பெண் ஒரு ஆண் குழந்தை, ரெண்டுக்கும் நிகழக்கூடிய பாலியல் துன்புறுத்தல். முதல்ல அவங்க இதை சமர்ப்பிக்கிறதே சொல்லாலும் மனதாலும் எல்லாவற்றாலும் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய குழந்தைகளுக்காக நான் இதை சமர்ப்பிக்கிறேன் என்று பொதுத்தளத்துல இதை கொண்டு வந்து அந்த குழந்தைகளுக்கு அவங்க வைக்கிறாங்க.
எனக்கு கம்பராமாயணத்துல ஒரு பாடல் சீதை வந்து சொல்லும் போது அந்த பாடல் முழுசா ஞாபகம் இல்ல, ஆனா அந்த சீதை வைக்கக்கூடிய பொருள் இதை சொல்லி வைப்பாங்க. கற்புன்னு நீ எதை சொல்ற, என் உடலையா அப்படின்னு சொல்ற மாதிரி கற்புங்கிறது என்னுடைய சொல்லுல, என்னுடைய வாக்குல, என்னுடைய செயல்ல, என்னுடைய நடத்தையில, என்னுடைய உடல்ல கடைசியா தான் அது, இது எல்லாமும் சேர்ந்துதான் அது அப்படின்னு கம்பராமாயணத்திலேயே ஒரு பெண் தன் குரலை அழுத்தமாக பதிவு செய்திருக்கு. இவங்க சொல்றதும் அதுதான். நீங்க கற்புன்னு சொல்லக்கூடியது எல்லாமே ஒரு பெண்ணினுடைய குறிப்பிட்ட உறுப்புக்குள் புகுத்தப்பட்டு அந்த உறுப்பு சேதமடைஞ்சிருச்சுன்னா அந்த பெண் கற்பிழந்தவள் என்று பேசக்கூடிய அபத்தத்தில் இருக்கிறோம் அப்படிங்கிறது மாறணும். இந்த புத்தகம் அந்த தெளிவை நமக்கு கொடுக்கும். மிக முக்கியமா இந்த புத்தகம் சொல்லக்கூடியதுல அது ரொம்ப நன்றி தோழர். என்னன்னா, ஒருத்தன் தப்பு பண்ணியிருக்கான்ல, அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும், கரெக்ட், ஆமா. அவன் பாதிக்கப்படணும், கரெக்ட், ஆமா. பாதிக்கப்பட்ட குழந்தையை தேற்ற வேண்டிய பொறுப்பு நம்மிடத்தில் இருக்கு. எல்லோருமே தப்பு செஞ்ச உடனே அவனை நோக்கியே பாயிரோம்ல, அந்த 3 வயது குழந்தைக்கு நம்ம புரிய வைக்க வேண்டிய கடமை நம்ம இடத்தில் இருக்கு. அது மனதளவுல எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கும், அதுக்கு என்னன்னு தெரியும். நான் இன்றைக்கு காலையில பேசும்போது கூட அதுதான் சொன்னேன், குழந்தைகளிடத்தில் நம்ம கையில டார்ச்சை கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க, அவர்களுக்குள் ஒரு சுடரை ஏற்றி வைக்க வேண்டும். இது குறித்து அந்த அறிவை கொடுக்கணும். ஏன் இந்த புத்தகம் படிக்கணும்னா, இதை ஏன் மறைச்சு வைக்க கூடாது, இதை சொல்லணும்னு நான் நினைக்கிறேன்னா சொல்லிடுறேன். எனக்கு வந்து அறிமுகமே இல்லாத ஒரு இடத்துல முதல் தடவையாக இந்த கூட்டத்துல, இந்த மேடையில இந்த கூட்டத்துல வந்து நான் பேசினதுக்கும் இன்றைக்கு நான் பேசுவதற்குமான வித்தியாசம், எனக்கு இத்தனை பேர் அறிமுகமாகி இருக்கிறீர்கள், எனக்கு கொஞ்சம் இலகுவா இருக்கு. எதுவுமே நீங்க அந்த குழந்தைக்கு சொல்லாம அந்த குழந்தை முதல் தடவையாக ஒரு பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாகின்ற பொழுது அது அடைகிற மனநிலை இருக்குல்ல, அதுக்கு முன்னாடியே அந்த அறிவை சின்னதா ஒரு புத்தகமா இங்க பாரு அப்படின்னு கொடுக்கும் போது, ஓ இது எல்லாருக்கும் நடக்கக்கூடிய ஒன்றுதான், இது எனக்கும் தெரிஞ்சோ தெரியாமலோ நடந்திருக்கு, இதுல என் தவறு என்று எதுவுமே இல்லை என்கின்ற ஒரு சின்ன அறிவோடு அந்த குழந்தை இருந்து அதுக்கு இப்படி ஒரு விஷயம் நடந்தா அது மீண்டு வருவதற்கு மிக எளிதாக இருக்கும். அந்த குழந்தை அந்த துன்பத்திலிருந்து வெளியில வர்றது மிக எளிதாக இருக்கும். இந்த அறிவை கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் நாம் இன்றைக்கு இருக்கிறோம். இந்த உடம்பை நீங்க உடம்பை தகர்த்தரலாம். இந்த புரிதல் எல்லாம் நண்பர்களே, இந்த உடல் பெருசு இல்ல, இந்த உடல் பெண் என்றால் உடல் மட்டுமே இல்ல, முதல்ல இந்த கட்டுக்குள்ளிருந்து நாமே வெளிவர வேண்டும் என்று கூட நான் நினைக்கிறது உண்டு. கண்ணாடியை பார்க்கும்போது நம்முடைய உருவமாகத்தான் நம்ம பார்க்கிறோம். நான் என்னை அடிப்படையில ஒரு பேச்சாளனாகவோ இல்ல ஒரு வாசிக்கிற வாசகனாகவோ பார்ப்பதற்கு முன்னால் என் உடலை பார்க்கின்ற நிலை என்றைக்கு மாறுதோ அன்றைக்கு தான் முதல்ல இந்த உலகத்துல நாம இந்த உடம்புல இருந்து கட்டுடைச்சு வெளியில வந்திருக்கோம்னு அர்த்தம். அது முதல்ல நம்மளை விட்டே போகணும். அப்படி இந்த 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 புத்தகம் இருக்குல்ல, அதுல ஒரு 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 குழந்தைய அந்த குழந்தைய நீங்க அவளுக்குள்ள இருக்கக்கூடிய திறமையை பாருங்க, அந்த பெண் பாருங்க, அது ரொம்ப முக்கியம் தான். நம்மளே இன்னைக்கு பெண் குழந்தையா இருந்தாலும் கூட முதல்ல பாட்டு கிளாஸ், டான்ஸ் கிளாஸ், இதெல்லாம் பெண்களுக்கானது. பெண்களுக்கான போட்டிகள் கூட நீங்க நடத்துறது பாத்திருக்கீங்களா? கோல போட்டி, இப்படிதான் நடக்கும். கோல போட்டி, மெஹந்தி போடுற காம்படிஷன் நடக்கும், சமையல் போட்டி, இதுதான் நடக்கும். முதல்ல நாமளே இதுல இருந்தெல்லாம் இந்த நிகழ்வுகள்லாம் தொடங்கும் போதே நீ என்னைய முதல்ல இந்த ஃப்ரேம் பண்றதை விட்டு விடு, நீ பொதுவா போட்டி வை, அதுல கலந்துக்கிற அளவுக்கான தகுதி எனக்குள்ள ஒரு பேச்சாளன் உங்கள் எல்லோருக்குள்ளும் இருப்பது போல்தான் எனக்குள்ளும் ஏதோ ஒரு சுடர் எரிந்து கொண்டே இருக்கிறது. எல்லோருக்குள்ளும் ஒரு சுடர் எரிந்து கொண்டே இருக்கிறது. அதை நீ என்ன கொண்டு போய் திரும்பவும் சமையல் கட்டுக்குள்ளையும் அலங்கரிக்கிறதுக்குள்ளையுமே என்னை கொண்டு போய் வைக்காதங்கிற புரிதல் எல்லாம் 25-30 வயசுல வர்றதுக்கு முன்னாடி 10 வயசு குழந்தைக்கு உடல் அளவுல ஒரு அடிபட்டா, அதுக்கு விருப்பம் இல்லாம ஒன்று நிகழ்ந்துட்டா அது வலிக்கும் தான். 30 வயசுல நான் இன்னைக்கு என்னை பஸ்ல ஒருத்தன் தொடுறதுக்கு பின்னாடி நான் அதை கடக்கிறதுக்கான வேகம் இருக்குல்ல, அது குழந்தை அவ்வளவு சீக்கிரமா கடந்துட முடியாது. எனக்கு அந்த 30 வருடங்கள் தேவைப்பட்டிருக்கு. அது 8 வயசுல, 3 வயசுல, 10 வயசுல அதுக்கு அது புரியாது. அது இன்னும் அந்த குழந்தை தன்மையோடு தான் இருக்கிறது. அத நம்ம முன்னாடியே கொடுத்தோம். அதுக்கான ஒரு ஆகச்சிறந்த முயற்சி தாங்க இந்த புத்தகம். எல்லோரும் வாங்கி, பெண் ஆண்கிற பேதமே இல்லை, எல்லோரும் இந்த புத்தகத்தை வாசிக்கணும். குழந்தைகள்கிட்ட வாசிக்க கொடுக்கணும். உனக்கு என்ன புரியுதுன்னு கேட்கணும். எப்படி வெளிக்கொண்டு வருதுன்னு இதுல அவங்க சொல்லி இருக்கக்கூடிய அம்மா கதாபாத்திரம் ஒரு வாசகியாக இருக்கிறார், படிக்கிற பெண்ணாக. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது தோழர். எல்லா இடத்திலுமே நேர்மறையான சிந்தனைகளை விதைத்திருக்கிறீர்கள். ஒரு வீட்டுல ஒரு ஃபங்க்ஷனுங்க, அந்த ஃபங்க்ஷன் ஒரு நாய்க்குட்டியை வளர்த்து வாங்கிட்டாங்கிறதுக்கு ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறாங்க. அந்த ஃபங்க்ஷன்ல அவங்க விநியோகிக்கக்கூடிய தின்பண்டங்கள் எல்லாம் வீட்டு முறையில நம்மளுடைய நாம பாரம்பரியமா செய்யக்கூடிய உணவுப் பொருட்களைத்தான் செஞ்சிருக்கிறோம்னு சொல்லி எழுதியிருக்காங்க. அது தேவை. இன்னைக்கு அதெல்லாம் ஃபேன்சி ஆயிடுச்சு. கம்பங்கூழ் ஃபேன்சியா குடிக்கிறோம். அது அடிப்படைங்கிற புரிதல் நமக்கு போயிடுச்சு. அப்போ தொட்டு இருக்கக்கூடிய எல்லா இடங்களுமே பாத்தீங்கன்னா அந்த குழந்தைக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டியது. இன்னொன்னு, இதெல்லாம் தாண்டி நான் பிரமித்த ஒன்று, அவர்களிடத்தில் ஒரு ஆசிரியர் ஒரு புத்தகத்தை தனக்கு மட்டும் எழுதாமல் ஒரு குழந்தைக்கு எழுதுகிறார் என்கின்ற இடமாக நான் பார்ப்பது, ஒரு புத்தகத்துக்குள்ள அதை சார்ந்து இன்னொரு 3 புத்தகங்களை அறிமுகப்படுத்துகிறார். ஒரு 3 எழுத்தாளர்களை சொல்றாரு. அப்ப இதை வாசிக்கிற ஒருத்தருக்கு, இதை வாசிக்கிற ஒரு குழந்தைக்கு அந்த 3 பேரும் என்ன, அது இந்த 3 கதைகளும் எதை பேசுகிறது என்கின்ற அந்த ஒரு சின்ன அடையாளத்தை கூவி விற்காமல் புத்தகத்துக்குள்ள போட்டு நமக்கு கொடுக்கின்ற பொழுது இதை மூன்றையும் வாசிக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் எனக்கே உதித்திருக்கிறது தோழர். வாசிக்கின்ற அத்தனை பேருக்கும் இது தோன்றும். அதுக்கு ஒரு பெரிய மனசு வேணுங்க. அந்த இடத்துல நான் எப்படி பாக்குறேன்னா, அவங்கள ஒரு எழுத்தாளரா அப்படியெல்லாம் நான் பார்க்கல, அவங்கள ஒரு அம்மாவா என்னால உணர முடியுது. என் குழந்தைக்கு நான் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய புத்தகங்கள் இதுன்னு ஒரு அம்மாவாக தன் குழந்தைகளுக்கு ஒரு நல்ல புத்தகங்களை அறிமுகப்படுத்துகின்ற இடத்தில் அவர் இருந்திருக்கிறார். ஒரு மிக மிக நல்ல புத்தகம். தொடக்கம் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். நம்மளுடைய மனநிலை எப்படி மாறி இருக்கிறதுன்னா நமக்கு ஒரு நல்ல முடிவை ஏத்துக்கிற பக்குவத்துக்கு இப்ப நம்ம வரலையோன்னு எனக்கு தோணுது. இப்பெல்லாம் நமக்கு படம் சோகமா முடிஞ்சா படம் சீக்கிரம் ஹிட் ஆயிடுதுங்க. ஒரு எதிர்மறை எண்ணம் சீக்கிரம் போய் உள்ள விழுந்துருது. அது ஆபத்தானதுதான்.
அது ஆரோக்கியமான சூழல் இல்லை, அது ஆபத்தானதுதான். அந்த காலகட்டத்தில் ஒரு நாவல் ஒரு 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 கண்டிக்கத்தக்க ஒரு விஷயத்தை தொடங்கி அதை எப்படி ஒரு பெண் எதிர்கொள்ள வேண்டும் என்கின்ற நேர்மறையான எண்ணத்தில் முடித்திருப்பதற்காக இந்த துணிச்சல்காரிக்கும் இந்த புத்தகத்திற்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.